பொதுவாக வீட்டின் ஒட்டடைகளை ஆண்கள் தான் அடிக்க வேண்டும். பெண்கள் வீட்டில் ஒட்டடை அடிப்பது குடும்பத்தில் கடன் பிரச்சனையை உண்டாக்கும் என்பார்கள். அதிலும் வெள்ளிக்கிழமையில் ஓட்டடை அடித்தால் மகாலட்சுமியை வெளியில் அனுப்பியதற்கு சமமாகும். முடிந்தவரை வீட்டின் ஒட்டடைகளை பெண்கள் அடிப்பதை தவிர்க்க வேண்டும்.
மெட்டியை காலின் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் தான் அணிய வேண்டும். தேய்ந்த மெட்டியை ஒருபோதும் அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் குடும்பத்தின் ஒற்றுமை தேய்ந்து கொண்டே வரும் என்பது ஐதீகம். மெட்டி தேய்ந்து விட்டாலோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக மெட்டியை மாற்றிவிட வேண்டும். வெள்ளியால் ஆன மெட்டியை மட்டுமே அணிய வேண்டும். ஒன்று அல்லது இரண்டு விரல்களில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். இந்த வகையில் பெண்கள் மூன்று விரல்களில் கண்டிப்பாக மெட்டி அணியக்கூடாது. தேவையில்லாமல் மெட்டியை கலற்றி வைக்கக்கூடாது. எப்போதும் அணிந்தபடியே இருக்க வேண்டும். பெண்கள் நடக்கும்போது தரையில் பட்டு எழும் மெட்டியின் ஓசை குடும்பத்தில் சுபிக்ஷத்தை தரும். இது ஒரு இனிய மங்கள ஒலியாகும். அதே போல காலில் அணியும் மெட்டி கருப்பை பிரச்சனைகளை சரி செய்வதுடன் உடல் குளிர்ச்சியை கொடுத்து உஷ்ணத்தை தணிக்கும் செயலை புரிகின்றது. அதனால் தான் பெண்கள் அணியும் மெட்டி வெள்ளியால் ஆனதாக இருக்கிறது.
பெண்கள் இந்த விஷயங்களை கண்டிப்பா யாரிடமும் சொல்லக்கூடாது. வீட்டில் புதிய பொருட்கள் வாங்கும் போது முன்கூட்டியே யாரிடமும் சொல்லக்கூடாது. நம்மளுடைய வீட்டு வருமானத்தை யாரிடமும் வெளிப்படையாக பேசக்கூடாதுங்க. தாய்மை அடைந்த பிறகு ஐந்து மாசத்துக்கு வெளியில செல்லக்கூடாது. வெளியில யாரிடமும் அதிகமாக பேசக்கூடாது. அப்படி பேசினால் நமக்கு ஆபத்துல முடியுங்க. நம்ம வீட்டு கஷ்டங்களையும் கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள சண்டைகளையும் யாரிடமும் பகிரக்கூடாது.